நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது GCM gospel media. GCM gospel மீடியாவில் புதிய நிகழ்ச்சி, கேள்வி பதில் நிகழ்ச்சி இன்னைக்கு வரவிருக்கிறது. கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். GCM gospel மீடியாவில் வேத வசனங்கள், பாடல்கள் மற்றும் GCM trust நடத்தக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வந்திருக்கு. புதுசாக பார்க்கக்கூடியவர்கள் இந்த சேனலை பாருங்கள், உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். இன்றைய கேள்வி பதில் நிகழ்ச்சிக்கு நம்மோடு கலந்து கொண்டிருக்கின்றார் GCM trust தலைவர் சகோதரர் சூரிபாபு அவர்கள். Praise Lord brother.
Praise Lord brother.
சொல்லுங்கள், நலமாக இருக்கீங்களா?
நலமாக இருக்கேன் பிரதர். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
ஓகே, ரொம்ப சந்தோஷம்.
உங்களை சந்திச்சதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்கள் பிரதர்.
இன்றைக்கி கேள்வி பதில் நிகழ்ச்சி வந்திருக்கு.
சொல்லுங்கள்.
அந்த நிகழ்ச்சியில் வந்து உங்கள்கிட்ட 4 கேள்விகள் கேட்க போகிறேன்.
ஓகே.
4 கேள்விகளுக்கும் நீங்கள் நல்ல பதில் தருவீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட நிகழ்ச்சி தொடங்குது.
கண்டிப்பாக பிரதர், சொல்லுங்கள்.
இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியினுடைய தலைப்பு பார்த்தீங்கன்னா, ஆச்சரியம் ஆனால் உண்மை. தலைப்பு ஆச்சரியம் ஆனால் உண்மை. இந்த தலைப்பே ஒரு கேள்வியாக தான் இருக்கும். நீங்கள் இந்த தலைப்பில் உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
சூப்பர் கேள்வி கேட்டிருங்க பிரதர். உண்மையிலவே ஆச்சரியம்ன்றது பார்வையற்றோர் பைபிள் படிக்கிறாங்களா அல்லது அவங்களுக்கு பைபிளை படிக்க தெரியுமான்றது ஒரு ஆச்சரியம். ஆனாலும் உண்மை. ஆமாங்க, உண்மையிலவே எல்லா பார்வையற்றோர் பைபிள் வாசிக்க தெரியும், எல்லாருக்குமே படிக்க தெரியும் பைபிள்.
நீங்கள் அதை ஒரு வசனத்தை படித்து மக்களுக்கு புரிகிற மாதிரி படித்து காமிச்சிருங்க.
பாருங்கள், யோவான் 1 யோவானு 4:7. இது இங்கிலீஷில் நான் படிக்கிறேன். இங்கிலீஷ் பைபிள் தான் என் கையில் இருக்குது.
படிங்க படிங்க படிங்க.
Beloved, let us love one another, for love is of God, and everyone who loves is born of God and knows God. இப்படி தாங்க பிரெயில். இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா இந்த அப்படியே விரல வச்சு அப்படியே படிச்சுட்டே போகலாம். ரொம்ப ஈஸி.
சரி, அடுத்த கேள்விக்கு போகலாம். அதாவது இப்போ பார்வையற்றவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபோன்லேயே வந்து பைபிள் கேட்குற மாதிரியான ஒரு டெக்னாலஜி வந்துருச்சு. டாக்கிங் பைபிள் வந்துருச்சு. அப்புறம் வந்து லேப்டாப்பில் எல்லா சோசியல் மீடியாலலாம் பைபிள் வசனங்களை கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் வந்துருச்சு. ஆனாலும் அந்த பிரெயில் பைபிள் படிக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நீங்கள் முன்னிலைப்படுத்த காரணம் என்ன?
ஆமாம் பிரதர், நாங்கள் வந்து எங்கே பிரசங்கம் பண்ண போனாலும் சரி, சர்ச்சுக்கு போனாலும் சரி, எனக்கு வந்து இந்த பிரெயில், இந்த பைபிள் பிரெயில் பைபிள் மட்டும்தான் நான் கையில் கொண்டு போவேன். ஏன்னா நம்ம ஒரு சொல்கிறேன், ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம ஊருக்கு போய் ஒரு பஸ்ஸுக்கு போகிறோம். பஸ்ஸில் போனால் டிக்கெட்டு ரொம்ப அவசியம். அல்லது ஒரு போர் நடக்குது, அந்த வாருக்கு வந்து என்ன தேவை?
வெப்பன்ஸ்.
வெப்பன்ஸ் தேவை. அது மாதிரி தான் இந்த கிறிஸ்தவ வாழ்க்கையில் வந்து பைபிள்ன்றது ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் வந்து இந்த பைபிள் கையில் இருக்கணும். இப்போ பார்வையற்றோர் மட்டும் கிடையாது, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற அந்த பார்வை தெரிஞ்சவங்க நீங்கள் எல்லாருமே சரி, எல்லாருக்குமே ஒரு ஒரு பைபிள் கண்டிப்பாக நம்ம தனி பைபிள் இருக்கணும். காலைல எந்திரிச்ச உடனே நம்ம ஃபஸ்ட்டு பைபிள் தாங்க வாசிக்கணும். அந்த பைபிளை படித்தா தான், அந்த பைபிளை படிக்கிறதுன்றது கர்த்தரோட நேரடியாக பேசுகிற மாதிரி. இப்போ எப்போவுமே சரி, பைபிளை இந்த திமோத்தி 3:14 சொல்லும், பைபிள் இன்ஸ்பிரேஷன் ஆஃப் காட், அவருடைய பரிசுத்தாவி தான் நம்மக்கிட்ட பேசும். பைபிள் படிக்கிறது எந்த அளவுக்கு நீங்கள் பைபிள் படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்கள்கிட்ட பரிசுத்த ஆவியானவர் பேசுவாருங்க. இது வந்து என்னுடைய வாழ்க்கையில் வந்து எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய உண்டு. அதனால எல்லா மக்களுக்கும் நான் சொல்கிறது, எல்லோரும் பைபிள் படிங்க. இந்த கூகுள், இது வந்து இந்த டெக்னாலஜி, இதெல்லாம் வந்து சும்மா இப்போ வந்தது. இது என்னன்னாக்கா, அவர் கூகுளில் வந்து ஒரு முக்கியமான ஒரு வசனம் படிச்சுட்டு இருக்கும்போது டக்குன்னு ஒரு ஆடு வரும், அந்த மைண்ட் வந்து அப்படியே டைவர்ட் ஆகும். ரெண்டாவது வந்து இந்த கூகுள் நம்பி நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து நான் கூகுள் பிலீவர்ஸ், கூகுள் பாஸ்டர்ஸ்ன்னு பேர் வச்சுருக்கோம். இப்போ பிரசங்கம் பண்ணுற ஆட்களை கூட நிறைய பேர் பைபிளுக்கு போய் எடுக்கிறதில்ல. டக்குன்னு ஒரு பாக்கெட்டில் ஒன்று வச்சுருக்காங்க, நட்டு அந்த டிவைஸ் ஒன்று வச்சுருக்காங்க, டக்குன்னு இப்படி தட்டுறாங்க, அந்த வசனத்தை படிக்கிறாங்க. அந்த டிவைஸ் நின்று போச்சுன்னா என்ன பண்ண முடியும் நம்ம? அப்போ என்ன ஆகி போச்சு, மெமரி பவர் லாஸ் ஆகுது. அந்த வசனத்தை வந்து மைண்டில் வச்சுக்க முடியல அவங்களால. கரெக்டாக அந்த பார்த்துட்டு தான் அவங்களால படிக்க முடியுது, ஆனால் மக்களுக்கு பிரசங்கம் பண்ண முடியுது தவிர அந்த பைஹார்டுன்றது இல்லை, மெமரி பவர் போயிடுச்சு. அதனால் நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் எல்லோரும் பைபிளை படிங்க, வசனத்தை மெமரி பண்ணுங்கள், மெமரைஸ் பண்ணுங்கள். இதாங்க நாங்கள் ஒரு முக்கியமாக மக்களை சொல்ல விரும்புகிறது.
இப்போ நீங்கள் சொன்னீங்க, அந்த பைபிள் படிக்கும்போது கர்த்தரோடு நாம் நேரடியாக பேசக்கூடிய ஒரு அனுபவம் அதில் கிடைக்குது அப்படின்னு சொன்னீங்க. அதாவது பார்த்து படித்தாலும் சரி, கையால் தொட்டு படித்தாலும் சரி, உண்மையிலே அந்த பைபிளை நம்ம படிக்கும்போது கிடைக்கக்கூடிய அனுபவத்தை நீங்களும் உயிரோட்டமாக ஒரு வசனத்தை படித்து மக்களுக்கு சொன்னீங்கன்னா நல்லாயிருக்கும்.
இந்த பாருங்கள், இன்னொரு வசனத்தை நான் படிக்கிறேன். அதே அதிகாரத்தில் 10வது வசனம். In this is love, not that we loved God, but that He loved us and sent His Son to be the propitiation and for our sins.
இந்த வசனம் இப்போ நான் படிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த வசனத்தில் தான் நம்மளுக்கு வந்து ஒரு தெளிவான ஒரு விஷயத்தை தெரியுது. என்னென்னா, கடவுள் நம்மளை நேசிச்சனால தான் இந்த உலகத்துக்கு ஒருத்தனா ஒரே ஒரு குமாரன் இந்த உலகத்துக்கு அனுப்பிச்சிருக்கார். இந்த மாதிரி ஒரு முக்கியமான ஒரு வேர்ட்ஸ் நம்ம படிச்சுட்டு இருக்கும்போது, இது வந்து இப்போ நான் தொட்டு படிச்சுட்டு பார்க்கும்போது என்னோடய மைண்டில் ஆழமாக பதிஞ்சிச்சு. ஆனால் அந்த பார்வையில் வந்து நம்ம படிக்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம பிரெயினுக்கு வராது, அந்த பார்வையோடய அது போயிடும். அதனால தான் எல்லாருமே வந்து இந்த மாதிரி பைபிள் கரெக்டாக படிங்க.
அதாவது மொபைல்லலாம் பைபிள் படிக்காமல் பைபிளில் தான் பைபிளை படிக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் வந்து முன்னிறுத்துறீங்க.
ஆமாம்.
அதாவது வாசிப்பு பழக்கத்தை பற்றியும் வாசிப்பு பழக்கத்தினால ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றியும் இந்த கேள்வியில் மிக தெளிவாக விளக்கியதற்கு ரொம்ப நன்றி பிரதர் சூரிபாபு அவர்களே.
ஓகே, அது மட்டும் இல்லைங்க, இன்னொரு விஷயத்தை நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் இப்போ ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள். செல்ஃபோன், லேப்டாப் இதெல்லாம் படித்து பார்க்குறவங்கக்கிட்ட நீ பேசுங்க. அதே மாதிரி இந்த டெக்ஸ்ட்டு பைபிள் படிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட கேளுங்க. அவங்க டக்கு டக்குன்னு அவங்களால மெமரைஸ் பண்ணி வசனத்தை சொல்லிடுவாங்க. ஆனால் இந்த கூகுள் பிலீவர்ஸ், கூகுள் பாஸ்டர்ஸ் அப்படி பண்ண முடியாது. அந்த கூகுள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் அவங்க பண்ண முடியும்.
பரவாயில்ல, ஒரு நேர்த்தியான கேள்விக்கு நேர்த்தியான பதிலை சகோதரர் சூரிபாபு அளித்திருக்கின்றார். அடுத்தாக மூன்றாவது கேள்வி, பார்வையற்றவர்கள் பிரெயில் பைபிள் படிக்கிறாங்க, படிப்பாங்க அப்படிங்கிற விஷயம் மக்களுக்கு தெரியுமா, தெரியாதா, தெரிஞ்சும் தெரியாத மாதிரி இருக்கிறாங்களா?
ஓகே, சூப்பர் கொஸ்டின் என்னது. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு ஒரு கிறிஸ்டியன் பாஸ்டர்ஸு, சர்ச்சஸில் உள்ள நிறைய பேருக்கு தெரியும். தெரிஞ்சாலும் அவங்க தெரியாமல் இருக்கிறாங்க. ஏன் ஒன்று, ஏன் நம்ம வந்து பார்வையற்றவருக்கு இந்த பைபிளை கொடுக்கணும் அன்ற எண்ணம் இருக்கிற மக்கள் நிறைய பேர் இருக்காங்க. நாங்கள் நல்லா கேளுங்க, நாங்கள் யாரையும் இதில் குறை சொல்கிறதில்ல, இதுதான் உண்மை. ஏன்னா நான் ஒரு பார்வையற்றவன், அதனால எனக்கு தெரியும். நிறைய பேருக்கு அந்த வாய்ப்பு இருக்குது, இருந்தாலும் அது வந்து தரமாட்டாங்க. இரண்டாவது வந்து நிறைய பேர் சில பேருக்கு தெரியாது. அது மாதிரி சில பேர் தெரிஞ்சு தெரியாத மாதிரி இருக்கிறாங்க. ஏன்னா இவங்களை வந்து ஒரு நல்ல பைபிள் எக்யூப்மெண்ட்டு எக்யூப் பண்ணிட்டோம்னா அவங்க வந்து ஒரு நல்ல வசனத்தை கற்றுக்கிட்டு நம்மள மாதிரி வருவாங்க என்ற சிந்தனையோட சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் நம்மளை இவங்களுக்கு வந்து கண்டிப்பாக பைபிள் வாங்கி கொடுக்கணுன்ற எண்ணம் இருக்குது, ஆனால் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லை.
அதனால் வந்து மக்கள் வந்து இப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்கிறீங்க.
சொல்லுங்கள். ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ நாலாவது மற்றும் கடைசி கேள்வி இதுதான். அதாவது ஒரு காலத்தில் வந்து பார்வையற்றவர்கள் படிப்பதே வந்து ஒரு ஆச்சரியம் அப்படின்ற காலமெல்லாம் போய் இன்றைக்கி வந்து முக்கால்வாசி பேர் படிக்கிறாங்க, படிச்சுட்டு இருக்காங்க. ஆனாலும் நிறைய தேவாலயங்களுக்கு அவங்க போகக்கூடிய வாய்ப்பெல்லாம் கிடைக்குது. ஆனாலும் ஏன் அவங்களுக்கு அங்கே அந்த பிரெயில் பைபிள் தரப்படலை? அது வந்து அங்கீகாரம் மறுப்புன்னு சொல்கிறீங்களா, இல்லை அவங்க அதை தர விரும்பலைன்னு சொல்கிறீங்களா?
அவங்க கண்டிப்பாக தர விரும்பலை.
ஏன்னா இந்த கேள்வி நான் வந்து எனக்கு ஒரு இப்போ 38 வயசு ஆகுது. நான் ஒரு இந்த ஸ்கூல்ஸ் நிறைய ஸ்கூலில் படிச்சிருக்கேன். அவங்கவுங்க வேலை முடிஞ்சிச்சுன்னா அந்தந்த கந்தை கழட்டி விட்ருவாங்க. எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, சர்ச்சில் வந்து இந்த பார்வையற்ற மக்கள் வந்து ஒரு விளம்பர பொருள் மாதிரி அவங்க வச்சுருக்காங்க தவிர முழுமையாக வந்து அவங்களுக்கு வந்து நற்செய்தி வந்து சொல்ல கிடையாது. இது வந்து நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து இது சொல்ல முடியும் என்னால். ஏன்னா இவங்களுக்கு வந்து பைபிள் நீங்கள் பாருங்கள், யூடியூப் சேனலில் பாருங்கள், நான் வந்து பார்வையற்றோருக்கு வந்து பைபிள் கிளாஸ் எடுத்தேன், பைபிள் இந்த மாதிரி வொக்கேஷ்னல் ட்ரைனிங் கொடுத்துருக்கேன்னு சொல்லி நீங்கள் பாருங்கள். பார்வையற்றோர் எத்தனை பேர் உட்கார வச்சு சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதெல்லாம் எதுவுமே கிடையாது. நான் இத்தனை பேருக்கு மல்லிகை ஜாமான் கொடுத்தேன், இத்தனை பேருக்கு துணி கொடுத்தேன், இத்தனை பேருக்கு பொருள் கொடுத்தேன்னு தான் சொல்லுவாங்க தவிர இத்தனை பேருக்கு இந்த பைபிள் கொடுத்துருக்கேன்னு சொல்லுவாங்களா பாருங்கள். கண்டிப்பாக நிச்சயமாக முடியாது. அதனால் வந்து பார்க்குற நீங்கள் வந்து மக்களுக்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுங்க. ஏன்னா எல்லாருமே ஒன்று தான். பிளைண்டு, நார் சைட்டட் அதெல்லாம் வந்து ஒன்றும் வித்தியாசம் கிடையாது. இது வந்து இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறது கொஞ்ச நாள். இந்த வாழ்கிற வாழ்க்கையில் வந்து எல்லோரும் சமம், எல்லோரும் ஒரே பார்வையோட பாருங்கள். சில பேர் இன்னும் ஆச்சரியமாக இருக்காங்க, எவ்வளோ நல்ல செய்திகள் கொடுப்பாங்க. கடைசி நேரத்தை வந்து பிரைஸ் பிரதர்னு இப்படி விரல பிடிப்பாங்க. பார்வையற்ற முழுசாக கையை கூட பிடிக்க மாட்டாங்க பிரதர். அது நான் எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் உண்டு. இந்த சைடில் விரல பிடிச்சி ஓகே ஓகே பிரதர் சொல்லுவாங்க. ஆனால் வசனத்தை அவங்க பிரசங்கம் பண்ணும்போது உங்களுக்காக தான் நாங்கள் வாழ்கிறோம்னு சொல்லி அவங்களுடைய மைண்டை அப்படியே ஊட்டுவாங்க. ஆனால் வெளி வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும், உள்ள வாழ்க்கை ஒரு மாதிரி இருக்கும். இதெல்லாம் கூடாது, எல்லாமே சமம். இதுதான் என்னுடைய மெயினான கருத்து.
உண்மையிலே 4 கேள்விகளுக்கும் நறுக்கான பதிலை கொடுத்திருக்கிறார் சகோதரர் சூரிபாபு அவர்கள். பார்வையற்றோருக்கு கிடைக்க வேண்டிய அந்த அங்கீகாரமானது அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெளிவாக பதிவு செய்த சகோதரர் சூரிபாபு அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். Praise Lord brother.
Praise Lord brother. Thank you, thank you. மக்களே எல்லாருக்கும் நன்றி. இனிமேல் வந்து எங்களுடைய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you. May the God bless you.
Thank you.